கஷ்டங்கள் அனைத்தும் தீரப்போகின்றது. உன்னுடைய கஷ்டம் தீரப்போகின்றது. நான் உன் வீட்டில் வந்து கம்பீரமாக அமர்ந்து விட்டேன். உன் வாழ்க்கைக்காக நான் ஒன்றும் செய்யவில்லை என்று நீ நினைக்கின்றாயா? மகனே, மகளே, குழந்தாய், நான் ஆதிபராசக்தி கதைக்கின்றேன், உனக்காக கதைக்கின்றேன். இதை கேள், முழுமையாக நான் சொல்வதை கேள், கேட்டு நான் சொல்வதை செய். நான் உன் வீட்டுக்கு வந்து அமரப்போகின்றேன். நான் எப்போதும் நீ சுறுசுறுப்பாக இருக்க இருக்க வேண்டும். உன் கடந்த காலத்தை எனக்கு தெரியும். ஒவ்வொரு மணி நேரமும் உன் மனதில் என்ன ஓடுகிறது என்று எனக்கு தெரியும். எனவே வாழ்க்கையை அது வரும்போதே எடுத்து தைரியமாக இரு. நான் உன்னை கைவிடுவேன் என்று ஒருபோதும் நினைக்காதே. பிற ஜென்ம பாவங்களை கழுவி நிரந்தர மகிழ்ச்சியை மன அமைதியையும் தரவே நான் இப்பிறவியை உனக்கு தந்தேன். உன்னை நான் என்னை கவனித்துக் கொள்கிறாய் என்ற வார்த்தைகளை தினமும் மூன்று முறை மீண்டும் சொல்லும் சொல்லு. அதாவது ஆதிபராசக்தி, ஆதிபராசக்தி என்னை கவனித்துக் கொள்கிறாள், என்னை பெற்ற தாய் அம்மா ஆதிபராசக்தியே, அகிலாண்டேஸ்வரியே என்று எந்த ரூபத்திலும் என்னை எனது பேரை சொல்லி அழ அலை முத்துமாரியே என்னை கவனித்துக் கொண்டிருக்கின்றாய், என்னை கவனிக்கின்றாய், என்னை காப்பாற்றுவாய் அம்மா ஆதிபராசக்தி போற்றி, ஆதிபராசக்தி போற்றி என என்னை அழைத்து கொண்டே இரு. உனது வீட்டை தூசு துளைக்க இல்லாமல் துப்புரவாகவும் உனது வைத்திரு. உனது வீட்டிற்கும் வீட்டு சூழலும் உன்னை உனது உன்னுடைய வளவுக்கும் உனது வீட்டிலும் எந்தவித தீய சக்திகளும் அணுகாமல் நான் பாதுகாக்க வேண்டுமானால் உனது வீட்டில் உள்ள சு அழுக்குகளை எல்லாம் நீக்கி, உனது மனதில் உள்ள அழுக்குகளை நீக்கி, எரிச்சல், பொறாமை, மற்றவர்களை அழிக்க வேண்டும் என்ற நயவஞ்சக எண்ணத்தை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு மற்றவர்களும் வாழட்டுமே, நானும் வாழ வேண்டும், அம்மா ஆதிபராசக்தி எனக்கு வழிகாட்டுவாய் அம்மா என நினைத்துக்கொண்டு உனது வீட்டையும் தூய்மையாக வைத்திரு, உனது மனத்தையும் தூய்மையாக வைத்திரு, அமைதியாக இரு. நான் வருகின்றேன் உனது வீட்டுக்கு. ஆதிபராசக்தி போற்றி, ஆதிபராசக்தி போற்றி என கொமானில் எழுதி ஆதிபராசக்தி ஆதிபராசக்தியின் அருள் கிடைக்க உனது வீட்டுக்கு நான் வந்து உனது பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து வைக்க நீ என்ன செய்ய வேண்டுமென்றால் சாம்பிராணி புகை கொண்டு உனது வீடெல்லாம் காட்டுவதுடன் உனது வீட்டையும் உனது நான் சொன்ன போல சுற்றுப்புறத்தையும் உனது மனதையும் தூய்மையாக வைத்துக்கொள். உனது வீட்டில் எந்த பிரச்சனையும் வராமல் உனக்கும் எந்த பிரச்சனையும் வராமல் இருக்க என்னை மலர் கொண்டு அர்ச்சித்து என்னை வா அம்மா வா என்று கூப்பிடுவதுடன் இந்த வீடியோவை நீ மட்டும் இல்லாமல் மற்றவர்களும் பயன்பெறணும், நீயும் பயன்பெறணும். இருபத்தொரு பேருக்கு நீ ஆதிபராசக்தி போற்றி என்று எழுதி இந்த வீடியோவை இருபத்தோரு பேருக்கு பகிர வேண்டும். அவர்களும் இருபத்தோரு பேருக்கு பகிர்வதுடன் இந்த வீடியோவை முழுமையாக கேட்கும்படி கேட்டு இதில் சொல்லுவது போல செய்யும்படி நீ எழுதி பகிர வேண்டும். பகிர்வதன் மூலம் நான் உனது வீட்டுக்கு போகின்றேன். வந்து உனது வீட்டில் நான் அமர்ந்து உனக்கு சகல வளங்களையும் சகல வித பிரச்சனைகளை நீங்கி சகல விதத்தையும் உனக்கு வழங்கப் போகின்றேன் குழந்தாய்.